அவன் யார் அவன்?
இந்த ஆள் ஏற்று போய் எந்த சொல்
நீ
இந்த ஆள் ஏற்று நான் போட்டேன் நான் காட்டியும் அந்த ஞாபகமே வருது.
ஆ எடு, மொத்தம் எடு,
அது வருது.
அவங்க எடுத்து எதில் விட்டு போட்டான்.
அவன் சேர்த்து எந்த விட்டு போட்டான் தாலே
தூக்கு, உள்ள தூக்கு, எடு.
போராட்டம் முக்கியம்.
ஏய், நான் கொடுத்துருக்குறேன் எனக்கு.
தரப்பில்லையே,
உன்னை குறித்து தவம் இருந்தேனே, வரத்தை எவ்வளோ காலம் கழிச்சு கொடுக்கணும்?
வரம் கொடுத்திருக்கின்றேன். உன் தவ வலிமையை சோதிக்கவே இவ்வளவு ஒரு குறுகிய காலத்தை
ஆ டேய், கல்யாணம் பண்ணியா, புள்ளைய பேத்தியா, புள்ளை கல்யாணம் பண்ணியா, சொத்து பிரித்து குத்துட்டு போயினார். நீ என்னடா என் பலத்தை பரிசோதிக்கிட்டு?
சொத்து சொத்து பிரிச்சு குத்தா நாட்டு விட்டுருவீங்களா?
அதானே அப்படியே குத்துட்டு போக வேண்டியதானடா.
டேய்,
டேய் டேய், உனக்காண்டா அவ்வளோ கோவம் வருது?
பின்ன மகாராஜா குத்துந்தான் நான் அங்கே போயிருப்பேன்.
ஆம்பளைக்கு தானே கோவம் வரணும்.
கவர்மெண்ட் அங்கே அடிக்கு போயிருப்பேன்.
ஆ
அங்கே போய் பேங்க்கில் எடுத்து காட்டாங்களே என்னத்துக்கு அதியா ஒரு நாள் ஆகி போகுது பேங்க்குக்கு போய் வரணுமா?
ஏய், இவன் என்ன கொடுத்துக்கிறான் எனக்கு?
போனவன கை விட்டணும்
ஆ என்ன கொடுத்துக்கிறாரோ
ஆ வரம் கொடுத்தோம் என்ற மம்மதை
திமிரு.
எனக்கா?
திமிரா
நம் கரத்திலே சுக்குமான் தடி இருக்கின்றது என்ற மம்மதை.
மம்மதை
என் பேரனுக்கு நான் கொடுத்தேன். எனக்கு என்னையா மம்மதா?
மூன்று வேளையும் உண்ண உணவில்லை என்றால் வருத்தம் தெரியும்டா. திவான் சேர் தலை போற சகல சம்பாத்தியத்தோட இருக்கிறான் இப்போ.
ராஜேஷ் ஆ
ஆ
பாரு பெருமனை
உழைச்சால் தான் ஊதியம் கிடைக்கும்.
ஒரு 2-3 மாசமா இவன் காசுல பெட்ரோல் போடுறது கிடையாது.
பெருமனை பெருமனை தேவை வாட்சி கிச்சிலாம் கட்டி வந்துக்கிறாரு.
ஏய், உழைத்தால் தான் ஊதியம் கிடைக்கும், கஷ்டப்பட்டாதான் பலன் கிடைக்கும். சும்மா யாரும் கொடுத்துட மாட்டான், புரியுதா?
பாத்திரத்தில் சும்மா தான் வாங்கி போனேன் அந்த மோந்திரத்தை.
ஏய், அது அவன் செய்யற பூஜா பலன்றா.
ஆ பூஜை அப்பளம்.
பூஜா அப்பளம் இல்லை,
உனக்கு போச்சா
பாப்புலர் அப்பளம் போடா. ஏய், வரம் கொடுத்தோம் என்ற மம்மதை கொண்டிருக்கிறாய்.
எனக்கா?
ஆமா
அகமா
உன் தாத்தாடா.
கொய்ப்பா. அடேய் மூடுறா வாய.
நீ தாத்தான்னு அவருக்கு தெரியாதா?
ஆ
நீ சொன்னா தான் அவருக்கு தெரியுமா?
ரெண்டாவது பலன் உனக்கு தான்டா.
ஆ
போடா, எத்தனையோ சேர்த்து பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ
ஏய் விடடா விஷ்ணு நாம.
நாராயணா, இதனை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கின்றாயே, இதற்கேற்ற பலன் கிடைக்காதா?
டேய் டேய், ஆ
அன்னைக்கே வந்திருந்தேன்.
அவர் வந்தாலும் அவருக்கு உடம்பு ஓட்ட தான் விடும்.
அவனை தானே தேடிங்கிறாங்க.
உனக்கு விட்றா மாரி.
பிள்ளையே,
வாடா இங்க வாடா. யார சொல்ற?
சாப்பிட்றா சாப்பிட்றா பெருமனை தேவா பெருமனை தேவா.
முர்றா வாய, முர்றா வாய. நெத்தியில் இருக்கிற நாமத்தாயி.
பிள்ளையே,
ஐடா ஐடா. டேய்
ஆ
முடிந்தால் உன்னால் செய்து கொள்.
நீ வாழி
ஐசி போட்டு வந்து பாருங்க, இது பாருங்க.
ஐச்சா. ஏய், இனி வரும் காலங்களிலே அந்த நாராயணன் பேரே வாயில வரக்கூடாது,
ம் வாயில வரக்கூடாது, வந்ததுன்னு வச்சுக்கோ.
அந்த சோமாரி பையன் பேரே வரக்கூடாது.
அந்த புறம்போக்கு பையன் பேரே வரக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க நீங்க, அப்படின்னு சொல்லுங்க நீங்க.
ஏய், யாரா
அவனை சொல்றியா என்ன சொல்றியா?
அவர் சொல்ல சொல்றேங்க.
ஏய் வரலாமா? அவன் பேரு
வரக்கூடாது.
வரலாமா?
வரக்கூடாது.
டேய்
நோனி வாட்டி வந்துட்டு நீ வச்சுக்கோ.
டேய் டேய் இன்னொரு முறைடா.
இன்னொரு வாட்டி.
நீங்க பூநூல் போடுறான், என்ன சொல்றான்?
ஏய்
படைக்கும் தொழிலுக்கு கர்த்தா.
கக்கா என்னங்க?
இவன் என்ன பண்ணிக்கிறான்?